திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். ரொம்ப திருவிழா கோலம் பூணக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. செப்டம்பர் வந்தாலே அப்படிதானே. அதாவது கிருஷ்ண ஜெயந்தி வரும், அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தி வரும், அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து தீபாவளியை எதிர்நோக்கி அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த சரஸ்வதி பூஜை, இப்படி நிறைய விஷயங்கள் கொண்டாட்டம். குழந்தைங்களுக்கு கேட்கவே வேண்டாம், லீவோ லீவு, அப்படியே அந்த என்ஜாய்மெண்ட்டுக்காக காத்திருப்பாங்க. ஆக நாளைக்கு எதுக்காக விடுமுறை இருக்க போகுது அப்படின்னா, முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் அவருடைய சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி. ஆக இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச ஆனா அதனுடைய முப்பரிமாணங்கள்ல வரக்கூடிய கதையை நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இந்த ஸ்லோகத்துல. அதற்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை ஃபர்ஸ்ட் பாடிட்டு அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு கதைக்குள்ள போகலாம். பார்த்துடலாமா? வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்ரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. வக்ரதுண்ட மகாகாய, பெரிய உடம்பை உடைய வளைந்த தந்தத்தை உடைய விநாயக பெருமானே, சூரிய கோட்டி சமப்பிரபா, கோடிக்கணக்கான சூரியன்களுடைய வலிமைய பெற்ற விநாயகரே, நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா, உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு எல்லா விதத்திலும் வேணும். எதுக்குன்னா நான் துவங்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்திலையும் எனக்கு நல்லது மட்டும் இல்ல, எனக்கு அதனால ஏற்படக்கூடிய தடைகள்லாம் நீங்கி நான் நினைச்ச காரியம் எனக்கு கை கூடணும் அப்படின்றத வேண்டும் விதமாக இந்த வக்ரதுண்ட ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. இந்த பாடலை கண்டிப்பா நீங்க இன்னைக்கு கத்துக்கிட்டு நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியில நீங்க பாடணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த தந்தம் அப்படின்னு பேசும்போது வளைந்த தந்தம், உடைந்த தந்தம், இப்படி நிறைய விஷயங்கள் விநாயகரை பத்தி நம்ம பேசுறோம். விநாயகருடைய வலது தந்தம் பாத்தீங்க அப்படின்னா வந்து உடைஞ்சிருக்கும். அதுக்கு நிறைய கதைகள், கதைக்கா பஞ்சம், ஆளாளுக்கு ஒவ்வொரு கதை சொல்றாங்க. ஆனா எல்லா பரிமாணத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் எது உண்மைங்கிறத அலசி ஆராய முடியும். முப்பரிமாணத்துல சொல்லப்படக்கூடிய கதை, அதுக்கப்புறம் சயின்டிபிக்கா சொல்லப்படக்கூடிய ரீசன், இது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு எபிசோட்ல தெரிஞ்சுக்கலாம். முதல் கதையில பாத்தீங்க அப்படின்னா வியாசர் அவர்கள் வந்து மகாபாரதத்தை ஃபுல்லா எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவர்கள்லாம் அவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்ப வியாசர் வைக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த கோரிக்கைக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சொல்றத அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டு சரியா எழுதக்கூடிய ஒரு ஞானஸ்தம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே இவங்க எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போய் கேட்டுட்டு அதுக்கப்புறமா விநாயகரே இதை எழுதி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விநாயகர் தான் கொஞ்சம் வந்து கரெக்டா ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடிய கடவுள்னு வச்சுக்கோங்களேன். அது கட் அண்ட் ரைட்டான கடவுள்னு கூட வச்சுக்கலாம். அதனாலதான் நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க கதையை சொன்னா முழுசா சொல்லிட்டே இருக்கணும், அட்ட ஸ்டெச்சு நான் எழுதி முடிச்சிடணும், இடையில கேப்போ பிரேக்கோ கிடையாது. அப்படின்னா உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வியாசருக்கு ஒரு கண்டிஷன் போடுறாரு விநாயகர். ஓகேப்பா எழுதிடலாம், நான் சொல்லிடுறேன், நீ ஆனா அர்த்தம் புரிஞ்சு புரிஞ்சு எழுது, அதுக்கு கொஞ்சம் நீங்க காலம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா எவ்வளவு ஒரு ஞானஸ்தன் அப்படின்னா வியாசர் சொல்ல சொல்ல அந்த அர்த்தத்தை இன்ஸ்டன்டா புரிஞ்சுக்கிட்டு விநாயகர் கட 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 கடன்னு எழுதுறாரு. அவர் எழுதுற ஸ்பீட்ல வந்து வியாசரால சொல்லக்கூட முடியலையாம், அவ்வளோ ஸ்பீடா அவர் வந்து எழுதுறாரா. அந்த அர்த்தம் புரிஞ்சு எழுதுறதுங்கிறது ரொம்ப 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 என்ன சொல்றது வியக்கத்தக்க விஷயமாக தான் வியாசருக்கே அமைஞ்சிருக்கு. இப்படி ஃப்ளோ போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எப்படி ஃப்ளோ போயிட்டே இருக்கும்போது <clears throat> அப்படின்னு நான் பண்ணேன் இல்லையா, அப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த எழுதுகோலானது எழுத்தாணி உடஞ்சிருது. நம்மளே கண்டிஷன் போட்டுட்டு நம்ம அதை மீறலாமா, மீறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆன் the spot முடிவு பண்ணி என்ன பண்றாரு, அப்படியே தன்னுடைய வல தந்தத்தை உடைச்சு அப்படியே அதை எழுத்தாணியாக்கி எழுத ஆரம்பிச்சிட்டாரு விநாயகர். ஆக தான் கொடுத்த அந்த வாக்கை தான் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தனக்கு என்ன ஒரு சின்ன இழப்பு ஏற்பட்டா கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாம நினைச்ச காரியத்தை ஒருத்தவங்களுக்கு கொடுத்த ப்ராமிஸை செஞ்சு முடிக்கணுங்கிறதுல ரொம்ப தீர்க்கமா இருந்திருக்கிறாரு விநாயகர். இதன் மூலமா இந்த மாரலை விநாயகர் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறதா இந்த கதையின் மூலமாக நம்மளுக்கு தெரிய வருது. முதல் கதை பார்த்தாச்சு. ரெண்டாவது கதை பார்த்துடலாமா? இரண்டாம் கதையில பாத்தீங்க அப்படின்னா பத்ம புராணத்தின்படி சிவபெருமான பாக்குறதுக்காக பரசுராமர் வந்து கைலாயத்துக்கு போறாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவர் வந்து தவத்துல இருக்கிறாரு. பொதுவா சிவபெருமான் தவத்துல இருந்தா அதை கலைக்காம இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு கடவுள். அப்ப விநாயகர் இதை தடுக்கும் போது பரசுராமருக்கு ரொம்ப கோவம் வந்தது. அவர் அதுக்கு மேல கோவம் கொண்டவர்னு வச்சுக்கோங்களேன். அதை தடுத்தோன்னா என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய கோடாரியால வந்து தாக்கிடுறாரு விநாயகர். அது எங்க பட்டுருது அப்படின்னா விநாயகருடைய தந்தத்துல வந்து பட்டுருது. இந்த கோடாரி பாத்தீங்கன்னா சிவபெருமானால இவருக்கு பரசுராமருக்கு வழங்கப்பட்ட ஒரு கோடாரி அது. ஆக இந்த தந்தம் இப்படிதான் உடைஞ்சுது, வலது தந்தம். அதனால அன்னையிலேருந்து அவரை ஏகதந்தன், ஏகதந்தன்னா ஒரு தந்தம் தான் முழுசா அவருக்கு இருக்கும், இன்னொரு தந்தம் உடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி விநாயக பெருமானை நம்ம வந்து அழைக்கிறோம். இது இரண்டாவது கதை. மூன்றாவது கதை என்ன தெரிஞ்சுக்கலாமா? மூன்றாவது கதைக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் தெரியுமா? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிலவை பாக்குறத தடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய காரணம் என்ன, அதன் பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். கிரௌஞ்சா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுண்டலி, அது விநாயகருடைய வாகனம். இவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் ஃபுல்லா வயிறு முட்டை நல்லா லட்டு கொழுக்கட்டை எல்லாம் சாப்பிட்டுட்டு விநாயகர் சுண்டலி மேல ஏறி பயணிக்கிறாரு. திடீர்னு என்ன ஆயிருது, வழியில ஒரு பாம்பு வந்துருது. அதை பார்த்தோன்னு சுண்டலி பயந்து விநாயகர் அப்படியே போட்டுட்டு அந்த சுண்டலி ஓடி போயிருது. அப்ப இவர் என்ன ஆகுதுன்னா கீழே போட்டோம்னா இவர் உண்ட அந்த லட்டு கொழுக்கட்டை எல்லாம் வெளில வந்து விழுந்துருது. அப்ப இவர் என்ன பண்றாரு, அந்த பாம்பை எடுத்து தன்னுடைய வயித்துல வந்து கட்டிக்கிறாராம் விநாயகர். இவர் இந்த மாதிரி செய்யறத பார்த்தோன்னா மேல இருக்கக்கூடிய சந்திரன் சந்திரன் வந்து சிரிச்சிடுறாரு. இதை பார்த்தோன்னா பயங்கர என்ன கிண்டலா பண்ணி சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவம் வந்துருது விநாயகருக்கு. அப்ப என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய தந்தத்தை உடைச்சு நிலா மேல எரிஞ்சு இனிமே நீ முழுசா பிரகாசிக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துடுறாரு. அது ஏனோ தெரியல, சந்திர பகவானுக்கும் விநாயகருக்கும் எப்பயும் ஒரு கிளாஷ் இருந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சோ இப்படி அவர் சபிச்சோன்னா தான், அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா அந்த வளர்ப்பிறையாவும் தேய்பிறையாவும் வந்து நிலா வந்துகிட்டே இருக்கு. குறிப்பா விநாயகர் சதுர்த்தி நாள்ல நம்ம நிலாவை பார்க்க கூடாது அப்படின்னு ஒரு ஐதீகம் வச்சிருக்கிறாங்க. கதையும் கதையின் காரணமும் அப்படின்னு மூன்று கதைகள் நம்ம பார்த்துட்டோம். ஆனா அறிவுபூர்வமான ஒரு விஷயம் சொல்லப்படுது. விநாயகர் வந்து ஞானத்துக்கு பெயர் போனவர். அதாவது அவருடைய தந்தம் வந்து ரெண்டு விஷயத்தை ரெப்ரசன்ட் பண்ணுதான். முழுமையா இருக்கக்கூடிய தந்தம் வந்து ஞானத்தை குறிப்பிடுது. அந்த குட்டியா உடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தந்தம் வந்து உணர்ச்சிகளை குறிப்பிடுது. ஆக யார் ஒருவருக்கு ஞானம், அதை வந்து ஞானத்தை தான் அவங்க அதிகமா வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த உணர்வுகள் அப்படிங்கிறது குறைவா இருக்குமா. இந்த உணர்வுகள் குறைவா இருக்க இருக்க ஞானம் நம்மளுக்கு அதிகரிக்கும். அதற்கான சக்தியையும் அதற்கான ஒரு பலனையும் நம்மளுக்கு விநாயகர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிவுபூர்வமான விஷயமாக நம்பப்படுகிறது. இது மாதிரி பல தரப்பட்ட காரணங்கள் எல்லாத்துலயும் ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லப்படுறதுனால கதை உண்மையோ இல்லையோ தெரியல, அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் உண்மை அப்படிங்கிறத நம்மளுக்கு விநாயகர் நம்மளுக்கு வந்து ப்ரூவ் பண்றாரு அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. இதே போல இன்னும் சூப்பரான ஸ்லோகங்கள், அஷ்டகங்கள், பாடல்கள் நிறைய காத்துட்டு இருக்கு. இதே மாதிரி குட்டி குட்டி கதைகளோட இன்னும் விரிவா விளக்கமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல. ஆனா நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அதுவும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. தெரிஞ்சுக்க நீங்க இணைஞ்சிருக்க வேண்டியது திருவருள் டிவியில. ஆனா அதுக்கு இணைஞ்சிருக்கணும் அப்படின்னா நீங்க திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளைய எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.